ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா பெல்ஜியம் ஏர்போர்ட் இது. இப்போவே நான் ஃபுல்லாக கிறிஸ்மஸ் ட்ரீஸ் அதெல்லாம் வச்சுருக்காங்க. இன்னும் டிசம்பருக்கு டைம் இருக்குது. இருந்தாலும் கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சு இப்போவே கிறிஸ்மஸ்க்கு டெக்கரேஷன்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு எல்லா இடத்துலையும். அதான் லைட்டிங் எல்லாம் பார்த்தா தெரியுது. இந்த வீடியோவில் நம்ம ரேண்டமாக சில ஸ்ட்ரீட்ஸு பெல்ஜியம் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணுறத பார்க்கலாம். ஸோ இது ஏர்போர்ட்லேருந்து நான் ஹோட்டல் போகிற ரோடு. அவங்களுக்கு இது வந்து ஆட்டமும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சில இடத்துல வந்து ட்ரீஸோட கலர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் ஆகுறத பார்க்கலாம். கேபில் போயிட்டுருக்கேன். ஆல்மோஸ்ட் ஹோட்டல் கிட்டே வந்துட்டோன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது ரீச் ஆகிறதுக்கு. இந்த சப்வே தாண்டினோடனே பேக்கில் ஒரு பில்டிங் தெரிஞ்சுது. அது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு தான். அது முடிஞ்சால் டைம் இருந்தால் போவோம். இது ஜஸ்ட்டு ஸ்ட்ரீட் பெயிண்டிங்லாம் பாருங்கள். யூரோப்பில் இது வந்து ரொம்ப காமன். பெரிய பெரிய செவத்துலலாம் நல்லா பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸ்ட்ரீட் பெயிண்டிங் இல்லைன்னா வால் பெயிண்டிங்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும். பெல்ஜியமில் ஒன்று நோட்டீஸ் பண்ணது ரொம்ப நேரோ ஸ்ட்ரீட்ஸ். இது வந்து நான் வந்த ஃப்ளைட்டு ரிட்டர்ன் போகுது. நான் பாருங்கள் அதுக்குள்ளே வந்து ஹோட்டலில் செக்இன் ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஊர் சுற்றுற வந்துட்டேன். அந்த ஃப்ளைட்டு திருப்பி துபாய்க்கு கிளம்பி போகுது. இது வந்து ஒரு பார்க்கு. இதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து பேலஸ் இருக்குது. ஸோ இது பெல்ஜியமில் வந்து ஒரு முக்கியமான ஸ்ட்ரீட் இது. இது பாருங்கள் ஒரு பேலஸ் தெரியுது. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்க் அது. இந்த ஏரியாவில் நிறைய முக்கியமான ஸ்பாட்ஸ் இருக்குது. மியூசியம் இருக்குது, மாதிரி சர்ச் இருக்குது. இது பாருங்கள் ட்ராம், ரோட்டில் ட்ராம் போகுது. இந்தியாவிலேருந்து இது காமன் இல்லை, ஆனால் யூரோப்லலாம் நல்லா காமன். ஹாங்காங்கில் இது ரொம்பவே நல்லா இருக்கும் கனெக்டிவிட்டி ட்ராமோடது. இது பாருங்கள், இது ஒரு ஃபேமஸ் சர்ச்சு. இந்த சர்ச்சு வந்து நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் பார்த்துக்கோங்க பார்க்காதவங்க. உள்ளே நல்லாயிருக்கும். இது அந்த சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே ஒரு கிராசரி. ஸோ அந்த கிராசரியில் என்ன ரேட்டெல்லாம், நான் எந்த கண்ட்ரி போனாலும் கிராசரியில் போய் அதோட ரேட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். அதே மாதிரி தான் இந்த கிராசரியிலையும் வந்திருக்கேன். ஸோ ரேட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு இதுதான் நான் சொன்ன அந்த சர்ச்சு. இதுக்கு ஆப்போசிட்டு சைடு வந்து நடந்து போனீங்கன்னா இங்கே பெல்ஜியமில் வந்து எல்லாமே நம்ம நடந்து போயே எல்லா இடத்தையும் கவர் பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இது பாருங்கள் நவம்பர் இப்போது, ஆனால் கிறிஸ்மஸ் டைமுக்கு இப்போவே எல்லாம் ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க.
கிறிஸ்மஸ் மார்க்கெட் எல்லாம் வந்து ஓப்பன் ஆகும் இந்த வீக்கெண்டில். இதுவும் ஒரு ஃபேமஸானது பெல்ஜியமில். இங்கே பாருங்கள், ஹார்ஸ் ரைடர் ஸ்ட்ரீட்டில் அது மாதிரி இந்த மாதிரி ஸ்டாச்சூஸு இதெல்லாம் கூட நம்ம யூரோப்பில் எங்கே போனாலும் காமனாக பார்க்கலாம். ஏகப்பட்ட ஸ்டாச்சூஸ் இருக்கும். இது ஒரு குட்டியோண்டு ஒரு லேனு. இதோட லேன் எண்டில் பெல்ஜியம்னாலே நீங்கள் வந்து எந்த ஒரு சோவனியர் எது வாங்குறதுனாலும் மினிக்கி பிஸ்ஸுன்னு ஒன்று இருக்கும். அதோட இடம் இந்த சந்து முடிவில் தான் இருக்குது. ஸோ நான் ஆக்சுவலாக அங்கே தான் போயிட்டுருக்கேன். அது வந்து மினிக்கி பீஸ் வந்து செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இது வந்து நடந்து போகிற வழியில் ஒரு கடையில் பார்த்தேன். ஒரு 2-3 ஹவர்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் பெல்ஜியமில் இம்பார்ட்டன்ட் ஸ்பாட்ஸ் எல்லாம் நடந்து பார்த்துடலாம். அப்புறம் சில தூர இது மட்டும்தான் கொஞ்சம் தூரமாக இருக்கும் ஆட்டம்ன்ட்டு, அதெல்லாம் வந்து நீங்கள் வண்டியில் போய்க்கலாம். ஆனால் முக்கியமான ஸ்பாட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் டோட்டலாகவே நடந்தே கவர் பண்ணிடலாம். நான் கடையிலேருந்து வெளியே வந்துட்டு திருப்பி இன்னொரு சைடு நடந்து போகிறேன். ட்ராம் இதெல்லாம் பார்க்குறப்போ நம்ம பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்கும், பெரியவங்களுக்கே ஈவன் புதுசாக இருக்கும். ட்ரெயின் மாதிரி இருக்கும், ஆனால் ரோட்டில் ஓடும். அதுதான் ட்ராமு. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான லொக்கேஷன்ஸு, மியூசியம்மு, மியூசிக்கு அதெல்லாம் வந்து இந்த சேம் லொக்கேஷன்லேயே இருக்குது. திருப்பியும் பாருங்கள், ஒரு சின்ன சந்து பார்த்தேன். இதில் ஃபுல்லாக வந்து மியூசிக், அதாவது வால் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. சரி, அதுதான் இந்த சந்துக்குள்ளே போயிட்டு அந்த வால் பெயிண்டிங்கை கவர் பண்ணலான்னு போயிட்டுருக்கேன். ஏன்னா யூரோப்பில் ஆல்மோஸ்ட்டு இந்த வால் பெயிண்டிங்கெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாங்க, நல்லாயிருக்கும். உங்கள் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்கள், அதான் வால் பெயிண்டிங். முன்னாடிலாம் கொஞ்சம் சேஃபாக ஃபீல் பண்ணுவோம். இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் கொஞ்சம் பயம் கலந்த இது இருக்குது யூரோப்பில். ஏன்னா ஃபுல்லாக வந்துட்டு நிறைய வெளி ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. இருந்தாலும் சரி, தைரியத்தை வர வச்சுட்டு போயிட வேண்டியதுதான். இந்த மாதிரி சந்துக்குள்ளே போகிறப்பெல்லாம் ஒரு சின்ன பயம் இருக்கும். பார்த்தீங்களா, ரைட் சைடு ஃபுல்லாக வால் பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி வானத்தில் பாருங்கள், எவ்வளோ கோடு பாருங்கள். அதெல்லாம் ஃப்ளைட்டு போனது. ஏகப்பட்ட கோடு பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் யூரோப்லலாம் எங்கே வந்தீங்கனாலும், குறிப்பாக இந்த வின்டர் டைமில் வந்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்கை ஃபுல்லாகவே கோடாகவே இருக்கும் நிறைய இடத்துல. அதை பார்க்கலாம், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும்.
எல்லாம் பழைய காலத்து பில்டிங்ஸ்ன்னு நினைக்கிறேன். அப்படியே செங்கல் எல்லாம் வெளியே தெரிய மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. இது ஆனால் சர்ச்சா இல்லைன்னா ஸ்கூலா என்ன ஏதுன்னு தெரியல. ஸ்கூல் மாதிரி தான் தெரியுது பார்க்குறதுக்கு. பெல்ஜியம்னு ஒரு பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி அதுக்குள்ளே நிறைய ஸ்பாட்ஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்கிறப்போ அதை பாருங்கள். இதெல்லாம் ஜஸ்ட்டு ரேண்டமாக ரோட்டில் நடந்து போகிறப்போ, வண்டியில் போகிறப்போ ரேண்டமாக கிளிக் பண்ண கிளிப்ஸு தான் அது. அதனால தான் எதுவும் ஸ்பாட்ஸ் எதுவும் செப்பரேட் செப்பரேட்டாக இதில் போடலை. ஏன்னா ஆல்ரெடி எல்லாம் வந்து நான் தனித்தனியாக போட்டிருக்கனால தான் இதில் டூப்ளிகேட் பண்ண வேண்டான்ட்டு நான் போடாமல் வச்சுருக்கேன். இது ஒரு ட்ரீ பாருங்கள், ஆட்டம் பிகின் ஆகுது. ஸோ அது கலரை பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம் இன்னொரு கண்ட்ரியில்.